புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதி வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி, விவசாயி நிறைந்த பகுதி, விவசாயி தொழிலாளி நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பிரதான தொழில் விவசாயம். ஆக இந்த விவசாயத்தை நம்பி வாழுகின்ற இந்த மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு நன்மை கிடைச்சிருக்குது. உதாரணத்துக்கு நம்முடைய விவசாய பெருங்குடி மக்கள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியிலே வாங்கிய பயிர்க்கடன் 2 முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம். 2 முறை. விவசாயிகளுக்கு நீர் முக்கியம். அந்த தண்ணீரை கொடுப்பதற்காக அண்ணா திமுக ஆட்சியில குடிமராமத்து திட்டம் அதை கொண்டாந்து நிறைவேற்றி இன்றைக்கு கண்மாய்கள், ஏரிகள், குளம், குட்டை அனைத்தும் நீர் நிரப்பி இன்றைக்கு கோடை காலத்தில் இன்றைக்கு நீரை சேமித்து நம்முடைய விவசாயத்திற்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவையான நீரை வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயிகளுக்கு 24 மணி நேரம் பம்பு செட்டை இயக்குவதற்கு மும்முனை மின்சாரத்தை அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தோம். இயற்கை சீற்றம், வறட்சி, விவசாயிகளை பாதிக்கப்பட்டா வறட்சி நிவாரணம். புயல், வெள்ளம், மழை, விவசாய பயிர்கள் சேதமடைந்தா அதுக்கு நிவாரணம். இப்படி விவசாயிகளை கண்ணை இமை காப்பதை போல காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல விவசாயி தொழிலாளி, அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு பசுமை வீடுகள் கட்டி கொடுத்தோம். விலையில்லா கறவை மாடு, விலையில்லா ஆடு, விலையில்லா கோழி, உழவர் பாதுகாப்பு திட்டம், இப்படி பல திட்டத்தை கொண்டாந்து இந்த ஏழை மக்களுக்கு நன்மை செய்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.